மீண்டும் amstrang வழக்கு. முதற்கட்டமாக சொல்லப்பட்டது ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு இது பழிக்கு பழியாக நடந்திருக்கலாம். அடுத்த கட்டமா இது ஸ்கிராப் எடுக்கிறதுல பிரச்சனை, அதுல வந்த பிரச்சனையில தான் சம்போ செந்திலும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு. இப்பொழுது இறுதியாக நில பிரச்சனையும் இதுல இன்வால்வ் ஆகியிருக்கு.
சரியான நேரத்தில் சரியான கேள்வி. திருவேங்கடம் கொலை என்பதுதான் விசாரணையுடைய மையப்புள்ளி. இப்போ அந்த திருவேங்கடமே உண்மையா பொய்யாங்கிற ஒரு கேள்வியை நம்ம ஏற்கனவே பேசுகிறோம். என்னன்னா, ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி, அதுக்கப்புறம் வந்து ஸ்கிராப்டில் வந்து பழிக்கு பழி, அடுத்து இப்போ வந்து நிலத்தகராறுல பழிக்கு பழி, இப்படியெல்லாம் பேசி ஒவ்வொரு செய்திகளை வந்து மக்கள்கிட்ட பரப்பி அது வந்து பத்து நாள் ஓடும். அது இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது காவல்துறை அறிவி அறிவிக்காமல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரை குறைந்தது இருநூறு பேரையாவது இவங்க கைது பண்ணுவாங்க.
இதுல ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நாகேந்திரன் சிறையிலேயே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வெளியில வருது இல்ல.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை நாகேந்திரன் சிறையிலேயே வேலூர் சிறையிலேயே வந்து ஸ்கெட்ச் போடுறான்னா வேலூர் சிறையில் இருக்கிற காவல் பொறுக்கிகள் என்ன பிடுங்கி கொண்டிருக்கிறாங்களா?
முக்கியமான பல்வேறு கொலைகள் நடந்த சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த விவகாரத்துல சிறைக்குள்ளதான் பெரும்பாலும் திட்டம் தீட்டப்படுது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கடந்த நேர்காணல்கள்ல தடாரம் கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அது மாதிரியான சம்பவங்கள் இது மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் உண்மையாக நடந்துகிட்டு தான் இருக்கா சிறைத்துறையில?
இல்லை, பொதுவாகவே இப்போ நான் கோவை சிறையில் இருந்தேன்.
எந்த விவகாரத்தையும் amstrang வழக்குலையும் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக என்னன்னா, நாங்கள் இருக்கும்போதெல்லாம் வந்து கம்பி போட்டு பின்னாடி நின்று முன்னாடி நின்று அப்படியெல்லாம் சந்திக்கிற வழக்கம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. காவல்துறைக்கு வந்து கா கையூட்டு கொடுத்துட்டா உடனே காவல்துறை நீ எந்த பொருளை வேணாலும் சிறைக்குள்ள கொண்டு போகலாம். இன்னொன்று சொல்கிறேன், நான் என்னைக்கு வெடிகுண்டு போகுதுன்னு தெரியல.
இந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குமா நீங்க சொல்ற மாதிரி?
இருக்கும்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து காவல்துறையோட கோணம் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சரியான திசையில தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை, அது சரியான நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு சரின்னு படலை. இந்த மனு யார் வேணா வழக்கறிஞர் போகலாம், சொந்தக்காரன் போகலாம், யார் வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ பேசியது எப்படி நீங்கள் வந்து ஒப்பிட முடியும்?
மனு போட்டவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க, அதுல என்னங்கிறது தெரியும்ல.
என்கொயரி இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அறிவிய
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அதற்கான ஒரு ஏதாவது குழு கிடைக்கும் அப்படின்றது தானே ஃபீல் பண்ணுவாங்க.
சாட்சிகள் அளிக்கப்படலாம், சாட்சியங்கள் மட்டும்தான் அளிக்கப்பட முடியாது. இங்கே இதில் என்ன சாட்சியங்கள் இருக்கு சொல்லுங்க. இது அரசியல் படுகொலையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவருடைய குலப்படுகொலை.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவர்களிடம் கேட்போம். வணக்கம் முகில், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பொய்யான நிழல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி நல்லா இருப்பது?
மீண்டும் amstrang வழக்கு. ஏன்னா பல்வேறு விஷயங்களை நம்ம பல்வேறு நேர்காணல்களில் பேசியிருக்கிறோம். பல்வேறு தரவுகள் விசாரணையின் மூலமாக காவல்துறை ஒரு பக்கம் வெளியில விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய கோணங்களையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பதிவிட்டே இருக்கிறீங்க. இதில் வந்து இப்பொழுது நம்ம இதுவரைக்கும் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த amstrang வழக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று கோணத்தில் இந்த வழக்கை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. காவல்துறையும் அந்த திசையை நோக்கி தான் இதை நகர்த்தி கொண்டு போகுது. முதற்கட்டமாக சொல்லப்பட்டது ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு இது பழிக்கு பழியாக நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கோணத்தில் இதை நகர்த்தினாங்க. அடுத்த கட்டமாக இது ஸ்கிராப் எடுக்கிறதுல பிரச்சனை, அதில் வந்த பிரச்சனையில தான் சம்பவ செந்திலும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு கோணமும் சொல்லப்பட்டுச்சு. இப்பொழுது இறுதியாக நிலப்பிரச்சனையும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கு. இதில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ம இளைஞரணி மாநில முதன்மை செயலாளர் திரு Aswathaman கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய தந்தைக்கும் வந்து கைதுக்கான அழைப்பாணை போனதாக தகவல். ஏன்னா அவர் சிறையில் இருக்கிறாரு. தந்தை நாகேந்திரன் நினைக்கிறேன் அவருடைய பெயர். இப்போ இது மாதிரியான நெட்வொர்க் அப்படின்றது கிட்டத்தட்ட நீண்டுகிட்டே போகுது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நபர்கள் நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் பால் கனகராஜும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த வழக்குடைய திசையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரியான நேரத்தில் சரியான கேள்வி. நாம் ஏற்கனவே பேசியதைப் போல பல்வேறு கோணங்களின் அடிப்படையில் விசாரணையை காவல்துறை முடுக்கிவிட்டதாக காவல்துறை அறிவிக்கிறது. இப்போ முக்கோண வடிவத்தில் காவல்துறை விசாரிச்சு வட சென்னையில் இருக்கிற அனைத்து ரவுடிகளையும் கைது பண்ணி விசாரிச்சுட்டாங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவரிடம் இதுவரை விசாரணை நடைபெற்றதாக சிபிசிஐடி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இப்போ வட சென்னையில் இருக்கிற அனைத்து ரவுடிகளையும் நீங்கள் வந்து உங்கள் வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீங்க இந்த வழக்கில். இப்போ தென் சென்னையை எப்போ கை வைக்க போகிறீங்க? அடுத்து மாநகரம் என்று சொல்லப்படுகிற தமிழ்நாட்டினுடைய நெல்லை, தூத்துக்குடி, தென் மாவட்டங்களில் எப்பொழுது நீங்கள் நுழைய இருக்கிறீங்க? கோவைக்குள்ள எப்போ போக போகிறீங்க? ஒரு கொலை வழக்கில் இருக்கிற இதற்கு முன்னாடி குற்றவாளிகளாக கருதப்படக்கூடிய கொடும் குற்றங்களில் செயலாற்றி கொண்டிருக்கிற ரவுடிகளுடைய பட்டியலை தெளிவாக்கி இன்றைக்கி வீட்டுக்கு வீடு போய் வீட்டிலேயே போய் உன் புருஷன் எங்கே, உன் தம்பி எங்கே, உன் அண்ணன் எங்கே, எங்கே போயிருக்கான், இனிமேல் எங்கேயும் போகக்கூடாது, எங்களை வந்து பார்க்க சொல்லுங்கள், இப்படியான ஒரு மிரட்டல் தோணியில் காவல்துறை எப்பொழுது திருவேங்கடம் கொலைக்கு பிறகு நடத்தியது. நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம், திருவேங்கடம் கொலை என்பதுதான் இந்த விசாரணையுடைய மையப்புள்ளி.
சுட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டது சொல்றீங்க. ம்
ஏன் இப்போ அந்த திருவேங்கடமே உண்மையா பொய்யாங்கிற ஒரு கேள்வியை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். என்னென்னா, திருவேங்கடம் வந்து இறந்து பத்து மாதங்கள் ஆகிவிட்டது. ஏன்னா காவல்துறை கொடுத்த முகவரி அடிப்படையில் பார்த்தோம்னா பொன்னையில் வந்து திருவேங்கடம்னு ஒருத்தர் இறந்து பத்து மாதங்கள் ஆயிடுச்சு. அவருடைய மனைவி வந்து வெளியில் வந்து ஐயோ அது என் கணவர் இல்லை, எதிர்காலத்தில் என் பிள்ளைகளுக்கு பேர் ஆபத்து அதனால் இருக்கும், தயவுசெய்து என் பெயரை என் கணவர் பேரை வந்து அதில் சேர்க்காதீங்கன்னு சொல்லி அவங்க போய் வழ நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கறிஞரை வைத்து மனுவெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆக சுட்டுக் கொல்லப்பட்ட திருவேங்கடம் திருவேங்கடம் தானா வேற யாராம் அப்படிங்கிறது இப்போ விசாரணையில் சொல்லப்படவே இல்லை. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் விஷயம் வந்து ஆற்காடு சுரேஷனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் கொண்டு தீர்த்துட்டோம்னு சொல்லி இதே புன்னைப்பாடு வழக்கறிஞர் அருள், திமுக வழக்கறிஞர் அருள், இவங்கெல்லாம் வந்து அன்னைக்கு முதன் முதலாக சரண்டராகும்போது சொன்ன தகவல் என்றெல்லாம் காவல்துறை வெளியிட்டது. முதல்ல ஏற்கனவே நாம் சொன்னதைப் போல இவர்கள் சரண்டரானார்களா இல்லை காவல்துறை பிடித்ததா இதுவரை தெளிவான விளக்கம் இல்லை. ரெண்டாவது செய்தியாக வந்து ஸ்கிராப்ட், அதாவது பழைய இரும்பு கழிவுகளை எடுத்து விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு வடசென்னையினுடைய ஓரப்பகுதிகளில் பிரம்மாண்டமான வியாபாரங்கள் நடக்குது. அதில் பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வருமானங்கள் கிடைக்கிறது. அதில் வந்து அண்ணன் amstrang வந்து தலையிட்டதாகவும், அதில் வந்து சம்பவம் செந்திலுக்கும் amstrang அண்ணன் அவர்களுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டதாக, அந்த கருத்து முரண்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த கொலை நடந்திருக்கிறது என்று காவல்துறை அறிவித்தது. இப்போ மூன்றாவதாக இப்போ என்ன வந்து வந்துருச்சுன்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டதைப் போல் நாகேந்திரனுடைய பையன் அஸ்வத்தாமன் வந்து இந்த கொலையில் வந்து சதித்திட்டம் தீட்டியிருக்கலாம். சந்தேகத்தோடு தான் காவல்துறையை அணுகுகிறது, உறுதியான தகவல் இல்லை.
சந்தேகத்தோட.
இப்போ நம்ம என்ன,
இத்தனைக்கும் இவர் amstrang கூட ரொம்ப நெருங்கி பழகுன ஒரு நபர்,
ஆமாம், அதாவது நானே அவரை பார்த்துருக்கிறேன். amstrang அண்ணனுடைய மகளின் முதலாவது பிறந்த நாள் வந்து திருவேற்காட்டில் ஒரு பெரிய ஒரு திருமண அரங்கத்தில் பல்லாயிரக்கணக்கானோருக்கு அவர் வந்து விருந்து கொடுத்து அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். அந்த விருந்து விழாவில் நானும் கலந்து கொண்டேன். அந்த நிகழ்ச்சியில் இந்த அஸ்வாத்தமெல்லாம் வந்து ஒரு புத்தகம் கொடுத்தாரு.
கலந்துக்கிட்டார், புகைப்படங்கள்லாம் வெளியில வர.
இப்போ நானும் அண்ணன் அண்ணன்ட்ட கொண்டே வந்து அவர் என்னட்ட அடிக்கடி கேட்பார். ஏற்கனவே நான் சொன்னதை போல் தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன்னு சொல்லும்போது அவருக்கு மறைமலை அடிகளார் புத்தகம் மற்றும் தேசிய தலைவர் பிரபாகரன் புத்தகம் போன்ற புத்தகங்களை எல்லாம் நான் கொண்டே அந்த பரிசாக கொடுத்தேன். இதெல்லாம் படிங்கன்னா இதான் தமிழ் தேசிய அரசியல் தொடங்குதுன்னு சொன்னேன். ஆக இப்போ வந்து நெருங்கிய நட்பாக இருந்த அஸ்வாத்தமன் வந்து பக்கத்திலே இருந்து கொண்டு பகையை வளர்த்து கொண்டு இந்த கொலையை முடித்திருக்கலாம் என்கிற கோணத்தில் காவல்துறை விசாரிக்கிறது என்றால் காவல்துறைக்கு ஒரு பார்வை இருக்கிறது, அது அவர்களுடைய பாணியில் விசாரிக்கிறார். நம்மளுக்கென்று ஒரு பார்வை இருக்கிறது. இது வந்து மிக மிக முக்கிய மூன்று புள்ளிகள் பின்னால் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று முக்கிய புள்ளிகளை அடையாளப்படுத்தாமல் காவல்துறை அந்த மூன்று பேரையும் காப்பாற்றுவதற்காக களத்தில் இறங்கியிருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்போ இந்த முக்கோண வடிவில் இந்த வழக்கை பார்க்குறாங்கன்றதை நான் முன்னாடியே குறிப்பிட்டது போல் இந்த நிலப்பிரச்சனை அப்படிங்கிறது இதற்கு முக்கியமாக இந்த வழக்கில், அதாவது Aswathaman கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் சொல்கிறாங்க.
இப்போ இல்லை இல்லை இது ஒரு பத்து நாள் இந்த நிலப்பிரச்சனையை பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கும் மறைஞ்சுக்குவோம். எப்படி வந்து ஆற்காடு சுரேஷுக்கு பழிக்கு பழி, அதுக்கப்புறம் வந்து ஸ்கிராப்டில் வந்து பழிக்கு பழி, அடுத்து இப்போ வந்து வய அதாவது அந்த நிலத்தகராறில் பழிக்கு பழி, இப்படியெல்லாம் பேசி ஒவ்வொரு செய்திகளை வந்து மக்கள்கிட்ட பரப்பி அது வந்து பத்து நாள் ஓடும். அது இப்போ இது மூன்றாவது தடவையாக அந்த பத்து நாள் ஓடும் இந்த இது நிலப்பிரச்சனை. இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது காவல்துறை அறிவிக்கும், அறிவிக்காமல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரை குறைந்தது இரநூறு பேரையாவது இவங்க கைது பண்ணுவாங்க. இப்போ இரநூறு பேரை அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக நெருக்கமாக இருக்கிறவர்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேரையாவது இவங்க கைது பண்ண வாய்ப்பு இருக்கிறது இந்த வழக்கில். ஏன்னா காவல்துறை தடுமாறுகிறது, காவல்துறைக்கு போக்கு தெரியவில்லை, எங்கே இது திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது, யாரால் தீட்டப்பட்டது, எங்கிருந்து உருவாக்கப்பட்டது என்பதை காவல்துறை திருவேங்கடத்தோடு முடித்ததால் இன்றைக்கு இருக்கிற காவல்துறை மேலும் விசாரிக்க முடியாமல் தடுமாறுகிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. திருவேங்கடத்தை நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பட்டியல், பெரிய பட்டியல் வெளியில் வந்திருக்கும். அந்த பட்டியலை வந்து மூடி மறைப்பதற்காகவே திட்டமிட்டு ஒரு என்கவுண்டரை வந்து காவல்துறை திட்டமிட்டு செய்திருப்பதாகத்தான் நாம் கருதுகிறோம். ஆக இந்த நீங்கள் குறிப்பிட்டதைப் போல மூன்று விடயங்களில் அண்ணன் வந்து படுகொலை செய்யப்பட்டார் என்றால் மூன்று மிகப்பெரிய அரசியல்வாதிகள் பின்னால் ஒளிந்திருக்கிறார்கள். அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவலாக இருக்கிறது. இந்த மூன்று அரசியல் பொறுக்கிகள் யார்? ஏன் காவல்துறை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மேல் போய் விசாரிக்க முடியவில்லை? எப்படி ராமஜெயம் கொலை வழக்கில் வந்து சிபிஐ வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களோ, அதே மாதிரி இப்போ சிபிசிஐடி என்ன செய்யும்னா ஒரு குறிப்பிட்ட எல்லையை போய் தொட்டு இதுக்கு மேலே அவ்வளோதான் அப்படின்னு அறிவிப்பதற்கான ஒரு சூழலை சிபிசிஐடி இப்போ உருவாக்கி கொண்டிருப்பதாகத்தான் நமக்கு சந்தேகம் எழுகிறது.
இப்போ இந்த வழக்கில் வந்து முக்கியமாக இந்த வழக்கினுடைய கோணம் வரிசையாக ஒவ்வொரு ரவுடி பின்புலத்தில் உள்ளவர்கள் கைது செய்யப்படுறது, அதே போன்று அரசியல்வாதிகள் எல்லா கட்சியில சேர்ந்த கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகளும் வந்து கைது செய்யப்படுறாங்க. பாஜகவை சேர்ந்த பால் கனகராஜும் வந்து இன்னைக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டு தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து நாகேந்திரனுக்கு அட்வொகேட்டாக இருந்திருக்கிறார் அப்படின்ற செய்தியெல்லாம் வருது.
இல்லை, நாகேந்திரனுக்கு மட்டுமல்ல நாகேந்திரனுக்கு மட்டுமல்ல சம்பவம் செந்திலுக்கும் அவர் தான் வழக்கறிஞர்.
இதெல்லாம் வந்து பால் கனகராஜுடைய
இப்போ என்னன்னா இந்த விஷயத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், பால் கனகராஜ் போன்ற ஆளுமைமிக்க வழக்கறிஞர்கள் இது போன்ற கொடும் செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஏன் வாதாட வேண்டும்? பணம் கிடைச்சிருச்சுன்னா வழக்கறிஞர் தான் வந்து எப்படி வேணாலும் மாறிடுவீங்களா? உங்களுடைய தகுதியை ஏன் குறைத்து கொண்டீர்கள்? நான் கேட்குறேன், பால் கனகராஜ் ஐயாவுக்கு நான் ஒரு விஷயம், அவர் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார், வடசென்னையில் வந்து நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ போட்டிட்டு தோத்தார். இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, நாடாளுமன்ற தொகுதி வடசென்னையில் போட்டி இருக்கிற போது அதே வடசென்னையில் பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பில் அண்ணன் amstrang அவர்கள் வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறார். மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார் பால் கனகராஜ். அதற்கு காரணம் பின்னால் பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து மிகப்பெரிய அளவில் தேர்தல் களத்தில் தேர்தல் வேலையை வீடு வீடாக அண்ணன் amstrang போய் ஓட்டு கேட்டார். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையெல்லாம் மீறி திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே வெற்றி பெற்றது. அது வந்து நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, எப்படி ஜெயிச்சாங்க என்ன அப்படிங்கிறது அது அவங்களோட சார்ந்தது. ஆனால் இந்த விஷயத்தில் பால் கனகராஜ் விசாரிக்கப்பட வேண்டியவரே. ஏனென்றால் இப்போ சம்பவம் செந்தில தேடிட்டு இருக்கீங்களா, இவருக்கு தெரியாமலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வழக்கறிஞர், ஏன்னா அவருக்கு வழக்கறிஞர்.
ஏன்னா இதுல ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நாகேந்திரன் சிறையிலேயே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வெளியில வருது இல்ல?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை நாகேந்திரன் சிறையிலேயே வேலூர் சிறையிலேயே வந்து ஸ்கெட்ச் போடுறான்னா வேலூர் சிறையில் இருக்கிற காவல் பொறுக்கிகள் என்ன பிடுங்கி கொண்டு இருக்கிறாங்களா? நான் கேட்குறேன், அவங்களுக்கெல்லாம் எதுக்கு பதவி? இதுக்கு பதில் சொல்லுமா சிபிசிஐடி?
இல்ல காவல்துறைக்கு இந்த விவகாரத்துல இவர் ஸ்கெட்ச் போடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
வேலூர் சிறை, நான் என்ன கேட்குறேன், வேலூர் சிறையில்
ஏன் காவல்துறையினர் தான் இதுல ஈடுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை சிறைத்துறை சிறையில் தானே இருக்கிறார் அவர், சிறைக்குள்ளே தானே இருக்கிறாரு. சிறைத்துறையை கண்காணிப்பதற்கு காவல்துறை இருக்கா இல்லையா? அந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? சிறையில் வந்து நீங்கள் வந்து குழு குழுவாக இயங்குங்க, குழு குழுவாக கொலை பண்ணுறதுக்கு திட்டமிடுங்கன்னு சொல்லி பேசுகிற அளவிற்கு வேலூர் சிறை இடம் கொடுக்கிறதுனா எல்லா சிறையிலையும் அது நடக்குது. அப்போ வேலூர் சிறையில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நாகேந்திரன் அரங்கேற்றி இருக்கிறார் என்றால் வேலூர் சிறையில் இருக்கிற காவலர்கள், உயர் அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எதுக்கு சம்பளம் வாங்கினவனுக்கெல்லாம்? நான் கேட்குறேன். காவல்துறை சிபிசிஐடி தானே அறிவிக்குது, வேலூர் சிறையில் வந்து நாங்கள் வந்து நாகேந்திரன் வந்து திட்டம் தீட்டினார்னு சொல்லி காவல்துறை சிபிசிஐடி தான் அறிவிக்குது. அப்போ இதுக்கு யார் பொறுப்பு? ஏன் அந்த காவல்துறை வந்து சிறைத்துறை காவல்துறை என்ன வேலை செய்கிறது? இந்த கேள்வி நம்ம வைப்போமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, அனைத்து சிறைச்சாலைகளும் சீர்கெட்டு போய் கிடக்கிறது. நீங்கள் புழல் சிறைக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்க, பீடி எல்லாம் வந்து அறநூறுவாய்க்கு விற்கிறானுங்க போலீஸ்காரன், போலீஸ்காரனை விற்கிறான். இதை இதுக்கு பேர் என்ன?
இல்ல முக்கிய இல்ல முக்கியமான பல்வேறு கொலைகள் கொலைகள் நடந்த சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த விவகாரத்துல சிறைக்குள்ளதான் பெரும்பாலும் திட்டம் தீட்டப்படுது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கடந்த நேர்காணல்களில் தடாரயம் கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரியான சம்பவங்கள் இது மாதிரியான நி நிகழ்ச்சிகள்லாம் உண்மையாக நடந்துகிட்டு தான் இருக்கா சிறைத்துறையில?
இல்லை, பொதுவாகவே இப்போ நான் கோவை சிறையில் இருந்தேன்.
எந்த விவகாரத்தையும் amstrang வழக்குலையும் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக என்னன்னா, மிகப்பெரிய ரவுடிகளாக இருக்கக்கூடியவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறவர்களை தீவிர கண்காணிப்பு பிரிவில் வைக்கணுமா இல்லையா காவல்துறை? சொல்லுங்க பார்ப்போம். பல கொலைகள் செஞ்சுட்டு உள்ள வர்றான், அவனுக்கு அங்கே என்ன தெரியுமா நடக்குது? பல கொலைகள் செஞ்சுட்டு வர்றவனுக்கு உரிய மரியாதையை காவல்துறை கொடுக்குறது. அப்பா நம்மளது கொண்டாலும் கொண்டு விடுவாங்க. இந்த போக்கு காவல் நிலையத்தில் காவல்துறையில் நிறைய இருக்கு. நீங்கள் சிறைத்துறைக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறைத்துறை அதிகாரிகளே சிறைத்துறை காவலர்களே வந்து நான் பார்த்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், கூட கும்பிடு போடுற அதிகாரியெல்லாம் இருக்கான். அது உங்களுக்கு தெரியுமா? அது அதே மாதிரி ஒரு போலீஸே கூட கும்பிடு போடுறான் பெரிய ரவுடிகளுக்கு.
யாருக்கு கூட கும்பிட போடுவாங்க?
நான் பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்துருக்கேன். இன்னொன்று தெரியுமா, சிறை விதிகளின்படி என்னென்ன பொருளை உள்ளே கொடுக்கணும், என்ன பொருளை வெளியில் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சிறை வளாகத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அங்கே கடைகள் இருக்கிறதுலையே சிறைக்குள்ளே கொண்டு போகிற பொருள்கள் மட்டும்தான் அங்கே வச்சு விற்பாங்க. ஆனால் சிறைத்துறை அதிகாரியுடைய கண்காணிப்பிலேயே வெளியிலிருந்து பொருட்கள் வாங்கி கொண்டு போய் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் வந்து கம்பி போட்டு பின்னாடி நின்று முன்னாடி நின்று அப்படியெல்லாம் சந்திக்கிற வழக்கம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா, காவல்துறைக்கு வந்து கா கையூட்டு கொடுத்துட்டா உடனே காவல்துறை நீ எந்த பொருளை வேணாலும் சிறைக்குள்ளே கொண்டு போகலாம். இன்னொன்று சொல்கிறேன், நான் என்னைக்கு வெடிகுண்டு போகுதுன்னு தெரியல, சிறைக்குள்ளே என்னைக்கு வெடிகுண்டு போகுதுன்னு தெரியல
எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குமா நீங்க சொல்றத பார்த்தா?
இருக்கும் கண்டு. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நாங்கள் இப்போ சிறைக்குள்ளே வந்து பிளேடெல்லாம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லார் கையிலையும் பிளேடு இருக்குது, எல்லார் கையிலையும் கத்தி இருக்குது சிறைக்குள்ளே. இப்போ நாங்களே வந்து சிறைக்குள்ளே இருக்கும்பொழுது பிளேடு வச்சுருந்தோம், கத்தி வச்சுருந்தோம். ஏன்னா காய்கறி நறுக்கிறதுக்காக நான் கத்திகள் நாங்கள் வச்சுருந்தோம். அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், டெப்டேஷனில் வர்ற அதிகாரிகள் வந்து சோதனை பண்ண வருவாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சோதனை பண்ண வருகிற போது அங்கே வந்து இரும்பு குழாய் பதிச்சிருப்பாங்க தண்ணி வர்றதுக்கு. அந்த இரும்பு குழாய்க்கு கீழே கொண்டே இந்த கத்தியெல்லாம் பதிச்சு வச்சுருவோம். மெட்டல் டிடெக்டர் வச்சு பரிசோதிச்சுக்கிட்டு வந்தால் அது இரும்புக்கு கத்தத்தான் செய்யும். குழாய்க்கு பக்கத்தில் கொண்டு போனால் அது கத்தும். குழாய்க்கு கீழே இருக்கிற கத்தி இருந்துச்சுன்னு எப்படி மெட்டல் டிடெக்டருக்கு தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். ஆக ஆமாம், இந்த மாதிரி அணுகுமுறைகள் ரொம்ப ரொம்ப சிறைத்துறையிலேயே வந்து மிக கேவலமாக இருக்கிறது.
மெட்டலுக்கு பொதுவாக
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஒட்டுமொத்த இந்த குற்றவாளிகள் உருவாவது, குற்றவாளிகள் மேலும் பெரிய செயல்களை செய்வதற்கான காரணமே காவல்துறை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் வெளியில் வந்து அவன் தோள் மேலே தட்டி கொடுத்து நீ பண்ணுற கரெக்டான்னு சொல்லி தட்டி கொடுத்து அவனை வளர்த்து விட்டு கடைசியாக அவனே சுட்டுக் கொள்ளுகிற நிலைமைக்கெல்லாம் இதே காவல்துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு நீங்கள் மறுக்கிறீங்களா? எந்த காவல்துறையில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம்? எல்லா காவல் நிலையத்திலையும் கட்ட பஞ்சாயத்து நடக்குது.
சிறைத்துறை காவல்துறையிலே நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம இன்னொரு டாப்பிக்கை நம்ம தனியாக பெருசாக விரிவாக கூட பேசலாம். இப்போ amstrang வழக்குக்கு திரும்ப வருவோம். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கோணம் அப்படிங்கிறது காவல்துறையோட கோணம் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சரியான திசையில தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை, அது சரியான நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு சரின்னு படலை. ஏன்னு கேட்குறீங்களா? நான் இப்போ திருப்பியும் அதுக்குள்ள தான் வர்றேன். இப்போ நாகேந்திரன் வந்து சிறையில் வந்து சதி திட்டம் தீட்டினார்னு சொன்னால் எந்த முகாந்திர அடிப்படையில் அவர் அங்கே திட்டம் தீட்டினார் என்பது எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒன்று. சரி, இப்போ நான் இப்போ என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் ஆறு மாதம் ஒரு வருஷத்தை மனு போட்டு பார்த்தவர்கள் யாருன்னு இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு உத்தரவிட்டுருக்காங்க. இந்த மனு யார் வேணால் வழக்கறிஞர் போகலாம், சொந்தக்காரன் போகலாம், யார் வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ பேசியது எப்படி நீங்கள் வந்து ஒப்பிட முடியும்? சந்திச்சுட்டு வர்றதுல என்ன இருக்குது? சந்தித்தார்கள், அவ்வளோதான். என்ன பேசினார்கள் என்பது எப்படி காவல்துறை அதை வந்து சாட்சியமாக எடுத்த உடனே நீதிமன்றத்தில் நிறுத்தும்?
மனு போட்டவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க, அதுல என்னங்கிறது தெரியும்ல.
என்கொயரி இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அறிவியல்
குறைஞ்சபட்சம் ஒரு அதற்கான ஒரு ஏதாவது குழு கிடைக்கும் அப்படின்றது தானே ஃபீல் பண்ணுவாங்க.
சாட்சிகள் அளிக்கப்படலாம், சாட்சியங்கள் மட்டும்தான் அளிக்கப்பட முடியாது. இந்த இதில் என்ன சாட்சியங்கள் இருக்குது சொல்லுங்கள். சாட்சி இன்னைக்கு வந்து என்னைக்கு வேணாலும் பெறலாம். நம்ம பார்த்துருக்குறோம், கோகுல்ராஜ் கொலை வழக்குல எல்லாம் எப்படி சாட்சிகள் பிறண்டதுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் அதில் பெறலாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அறிவியல் முறைப்படி சாட்சியங்கள் சரியாக இருக்கிறதா என்பதைத்தான் காவல்துறை இப்போ வந்து தேடுற வேலையே இருக்கணும். ஆனால் தேவையில்லாத விசாரணை என்கிற பேரில் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ பால் கனகராஜ் அவர்கள் இந்த நாகேந்திரனுக்கும் அல்லது சம்பவம் செந்திலுக்கும் வந்து வந்து வழக்கறிஞர்னு சொன்னால் விசாரிக்கப்படணும். அவரை தீவிரமாக விசாரிக்கணும், தீவிர கண்காணிப்பில் கொண்டு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் இடிக்குது. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவர் ஏன் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வழக்கறிஞராக போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒன்று, சாதியும் பின்புலம் இருக்குது. நீங்கள் பால் கனகராஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர், அதே ஜாதியை சேர்ந்தவர் தான் சம்பவம் செந்திலும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நெட்வொர்க் எங்கெங்கெல்லாம் நீங்கள் நுழையுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்பவம் செந்தில பிடிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் வந்து வெளிச்சத்துக்கு வந்துன்னு சொன்னால் அந்த சம்பவம் செந்திலுடைய சாதிக்காரன் ஒரு பெரிய புள்ளியாக ஒரு குற்றவாளியாக இப்போ வெளியில் வருவான். ஒன்று, நம்ம சொல்கிற யார் குற்றவாளிங்கிறத சொல்ல வரோம். அடுத்து ரெண்டாவது விஷயம், இது அரசியல் படுகொலையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு, அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவருடைய குளத்தூர் தொகுதி. ஏ இந்த தொகுதியில் வந்து நாளைக்கு வந்து அவர் வந்து அரசியல் தளத்தில் வந்து தோல்வியுறுவதற்கு மிகப்பெரிய வேலையை amstrang அவர்கள் செய்தார்கள். இதற்கு பின்னணியில் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விசாரணை கோர்வையில் அதை கொண்டு வரணும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் எடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.